இரட்டையர்களை சின்னமாக கொண்ட mithuna rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப சிந்திப்பாங்க, அதீத புத்திசாலிங்க. ஏன்னா புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. புதன் பகவான் யாருங்க? நவ கிரகங்களுடைய இளவரசன். அதாவது நவ கிரகங்கள்லேயே நான்காவது கிரகமாக இடம் பிடித்தவர் புதன். அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் சொல்றேன்னா, பொன் அகப்பட்டாலும் புதன் அகப்படாது என்ற பெருமைக்கு உரியவர். பெரியவங்க சொல்றாங்கல்ல, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் சரியில்லாத நேரத்துல கூட இந்த புதன் பகவான் ஒருத்தர் வந்து உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா மற்ற கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்க அழகா சரி செஞ்சுக்க முடியுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய பிரச்சனை தீர்க்கவே முடியல. ஆனா அதி புத்திசாலிங்க என்ன செய்வாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். ஆனா மற்ற ராசிக்காரர்களை விட மிதுன ராசிக்காரங்க ஈஸியா அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. இப்போ மிதுனம் அப்படின்னாவே இரட்டையர்கள்னு சொன்னோம் பாத்தீங்களா? இவங்களுக்கு நிகரா நீங்க இவங்களை தாங்க வைக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசியை ஒருத்தன் வீழ்த்தணும்னு நினைச்சா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாசத்தை காட்டி நீங்க வீழ்த்திடலாம், பகையை காட்ட நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சரியா லாக் ஆயிருவீங்க. உங்களை வந்து சுத்தியும், அதாவது 8 திக்களை இருந்துமே உட்கார வச்சிருவாங்க. மிதுனத்தை வந்து என்னைக்குமே பகைச்சிக்க கூடாது. எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதை சமன் செய்து சீர்தூக்கும் கோள் மாதிரி துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். புரியுதுங்களா? ஒரு பிரச்சனை அதுல ஆதி முதல் அந்தம் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சு யார் பக்கம் தப்பு, இந்த தப்பு எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சரியான முடிவை கண்டுபிடிக்கிறவங்க இவங்களாதாங்க இருப்பாங்க. அதை இவங்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்கன்னா போதும், ஈஸியா அந்த பஞ்சாயத்தும் முடிஞ்சு போயிடும். இதை தாண்டி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செஞ்சுதாங்க பழக்கம். அதுவும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நெருங்கிய பழகின நல்ல ஒரு உறவாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் இவங்க உதவி கேட்க தயங்குவாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம உதவி கேட்க போய் அவங்க நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ, கேவலமாக நினச்சிருவாங்களோ, இதனால் யோசிப்பாங்க. குறிப்பாக கூட இருக்கிறவங்களுடைய செயல்பாட்டை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதே போல mithuna rasi ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல எந்த வேலையாக இருந்தாலும் சரி இழுத்து போட்டு செய்வாங்க. அதற்கான பிரதிபலன் எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இதனாலேயே தாங்க பல இடங்கள்ல இப்ப வரைக்கும் கஷ்டப்படுறதுக்கு காரணம். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, சுயநலம் இல்லாம பொது நலமா மிதுனம் வேலை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைகளை மிதுனத்தை வச்சு சாதிச்சுக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு இருக்குன்னு வைங்க, பக்கத்தில் மிதுன ராசிக்காரங்க இருக்கலாங்களான்னு யோசிப்போங்க. இது நம்ம ஏன் இப்படி மண்டையை குழப்பிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவனை தான் மிதுன ராசிக்காரன் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னா, ஏன்னா அவங்க தான் இழிச்சவன், அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவன் ஈஸியாக அதை வந்து சால்வ் பண்ணிட்டு போகிறான். அப்புறம் என்ன நம்ம பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டு போயிட வேண்டிதான். இப்படி தான் பல பேர் மிதுன ராசியுடைய வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே போல் இந்த கலியுகத்தில் நெளிவு சுழிவு தெரியாதவங்களும் இவங்களாதாங்க இருக்காங்க. புத்திசாலியாகவே இருந்தாலும் இந்த நல்லவன் கெட்டவங்களை ஹேண்டில் பண்ண தெரியாததுனால, அனுசரித்து போக தெரியாததுனால, அட இது ஏங்க எவ்வளவுதான் பணம் வந்தாலும் சரி இவங்களால் அதை சேமிக்கவே முடியாது, தனக்குன்னு எடுத்து வைக்க மாட்டாங்க, தன்னை சார்ந்தவங்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம செலவு செய்வாங்க. இந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மிதுனத்துக்கு பொருத்தமாகும். இவங்க புத்திசாலி தான், ஆனால் உன்ன மாதிரி ஒரு முட்டாளை பார்க்கவே முடியாது அப்படின்னு யாராச்சும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிதுன ராசியை ஈஸியாக சொல்லிடலாங்க. இப்போ உடனே மிதுன ராசிக்காரங்களா கோவப்படுவீங்க. ஏங்க கோவப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். காரணம், நீங்கள் புத்திசாலியாக இருக்கங்கிற பேரில் மற்றவங்களை ஏமாற்ற கூட தெரியாமல் இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு புகழ்ச்சி தான். அப்பா நீங்கள்லாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஈஸியாக அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டா போதும், உடச்சிக்கிட்டு அங்கே போய் இங்கே போய் அவனுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு அவன் பிரச்சனையை உங்கள் பிரச்சனையை நினச்சி உசுரை கொடுத்து வேலை பார்த்து எல்லாம் சரி கட்டி விடுவீங்க. அவன் ஈஸியாக ஒரு நன்றி கூட சொல்லாமல், ஒரு நன்றி விசுவாசத்தை கூட காட்டாமல் உங்களை அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு ஓரம் கட்டி எவ்வளவோ விஷயங்களை உங்கள் முதுகுக்கு பின்னாடி மூஞ்சுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை துரோகங்களை செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம திரும்பவும் அந்த ஆட்கள் வந்து உதவி கேட்குறப்ப இப்பவும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நீங்க மறுக்கவும் முடியாதுங்க. வாழ்க்கையே போச்சு, இனியாவது கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரலாமே, நல்லதொரு மாற்றம் ஏற்படும்னு ஆசை இருக்கா இல்லையா? ஸோ அதற்கு தகுந்த காலம் பிறந்திருக்குங்க. இந்த மாற்றம் உங்களுக்குள்ள கண்டிப்பா வந்துதான் ஆகணும், சரிங்களா? அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, வேற ஏதாச்சும் சொல்லு, எங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா சரிங்க, அதை விட்டுறலாம். இப்போ தலைப்பு பார்க்கலாங்க. தனி மரமாக நிற்கும் மிதுனத்திற்கு மே 31ஆம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய 8 பிரச்சனைகள் மிதுன ராசிக்காரங்க எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியாம மொத்தமா வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க பயன்படுத்திட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு இருந்தாங்க.
இனியாவது நமக்காக கொஞ்சம் வாழ ஆரம்பிப்போமே. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாளுங்க. அவரை வழிபாடு செய்யாமல் உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியாது. தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த வகையில ஓம் நமோ நாராயண குளந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் பழுந்துயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அதாவது நாராயணான்னு சொன்னாலே போதும் நமக்கு நல்லது வந்து சேரும். நாராயணா அப்படிங்கிற சொல்லை சொன்னாலே போதும் நம்மளுடைய தீமைகள் விலகி போகும். அந்த அளவுக்கு பெருமாளுடைய வழிபாடு நமக்கு பலன்களை அள்ளி தரக்கூடியது. யார் பெருமாளை வழிபாடு செய்ய மறந்தாலும் மிதுனம் வந்துட்டு கட்டாயம் வழிபாடு செய்யணும். வாழ்க்கை வந்து இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கு. இந்த பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், செல்வம் செல்வாக்கை கொடுக்கும், நீடித்த பேரு புகழ் பட்டம் பதவிகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து 8 பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு சொன்னேன். உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகுதுன்னு சொன்னேன். அது என்னன்னா 50 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசியில உருவாகக்கூடிய திரு கிரக யோகத்தினாலதான் பணமும் வெற்றியும் உங்களுக்கு குவிய போகுது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்தும் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் சில நேரங்கள்ல சில ராசியுடைய மாற்றம் சில யோகங்களை உருவாக்கும். அப்படி தாங்க இந்த யோகமானது 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுன ராசியில உருவாகி இருக்கு. அதாவது இந்த யோகம்ங்கிறது ஒவ்வொரு வேலையிலுமே மகத்தான வெற்றியை கொடுக்க போகுது. நல்ல நிதி நன்மைகளை நீங்க பெற போறீங்க. அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாக mithuna rasi வலம் பெற போகுது. அதாவது மிதுன ராசியில 3 கிரகங்களுடைய யோகம்னு சொன்ன இல்லையா? நவ கிரகங்கள்லயே இளவரசர்னு பெயர் எடுத்த உங்களுடைய அதிபதி புதன் பகவான். அவர் கூடவே நவ கிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த 2 கிரகங்களோட குருவுக்கெல்லாம் குருவுன்னு பெயர் எடுத்த நம்முடைய குரு பகவானுடைய சேர்க்கை. சோ mithuna ராசியில இந்த 3 கிரகங்களும் சேர்வதனால இந்த சக்தி வாய்ந்த thiri graha yogam உருவாகி இருக்கு. இதனால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். குறிப்பா நம்மளுடைய மிதுன ராசிக்கு திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களா இருக்கீங்கனாக்கா நல்ல லாபத்தை பெற போறீங்க. அதே போல எப்பேற்பட்ட சவால்களையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம் திறமையாக செயல்படும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க.
அதே மாதிரி புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நிதி நிலைமை நல்ல வலுவா இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் ஒரு குறையும் இருக்காது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. உங்க வாழ்க்கையில சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. அதே போல வீட்டுல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களுமே நிறைய மற்றவங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையை தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்கன்னா, ஒரு தொழில் தொடங்குறதோ இல்ல புதுசா ஏதாவது ஒரு கம்பெனி தொடங்குறதோ எதுவா இருந்தாலும் சரி இப்ப தொடங்கி பாருங்க, நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக சிக்கி இருந்த பணம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேல வருமானத்துல உயர்வு ஏற்படுங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருக்கீங்களா? தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. அம்மா நான் கூலி வேலை பார்க்கிறேன், முதலாளி கிட்ட நல்ல ஆதரவு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலேங்க பங்குச்சந்தை, பந்தயம், லாட்ரி இதன் மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பலம்ங்கிறது உங்களுக்கு சில விஷயங்கள்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்குங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்போ உங்களுடைய 8 பிரச்சனை என்னென்ன முடிவுக்கு வரப்போகுதுன்னு தெளிவா பார்க்கலாமா? பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்கிறவங்க நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க. யாருக்குமே தலை வணங்காம உண்மையை உரக்க சொல்லக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணும்னாக்கா தினமுமே நந்தி தேவரை கும்பிடுவது மிதுனத்திற்கு சிறப்பான விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி உடல் நலம் தொடர்பான பிரச்சனையில இருந்து முழுசா நிவாரணம் பெற போறீங்க. மதிப்பு மரியாதை அதிகமாகுது. நீங்க எந்த வேலையை மேற்கொண்டாலும் சரி அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய வேலை தேடுறீங்களா? வலுவான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில நீங்க நிறைய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகுது. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு வளம் கூடும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வை பெற போறீங்க. வியாபாரிகள்லாம் லாபத்தை அதிகமா பார்க்க போறீங்க. அடுத்து விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் விலை வந்து கூடும், வருமானம் பெருகும். அரசியல்வாதிகளுக்கு மாற்றங்களை பெற போறீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு லாபகரமான வாய்ப்புகள் அமையும். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கு தடைப்பட்ட பண வருமானம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும்.
திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் தேடி வரும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உயர்கல்வி கனவுகளுமே நனவாகுது. எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்காரங்க நிதி நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்காது. ஆனா இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகுது. எதிர்பார்த்த விஷயமும் சரி, எதிர்பாராத விஷயங்களும் சரி, உங்களுக்கு உற்சாகத்துக்கு குறைவில்லாம பார்த்துக்கோங்க. அதாவது என்ன வாழ்க்கடா இதுன்னு புலம்பிட்டு இருந்த மிதுனத்திற்கு அட என்ன ஒரு வாழ்க்கைன்னு நீங்களே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் உங்களை சூழ்ந்திருக்க போகுது. ஏன்னா இந்த திரிகிரக யோகத்துடைய பலம்ங்கிறது மிதுன ராசிக்கு 1000 யானைகள் கூட இருந்தா எப்படியோ அந்த அளவுக்கு பலம் சேர்த்திருக்குங்க. ஸோ இப்ப இருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அனு தினமும் ஆஞ்சநேயரை வணங்கி, குறிப்பா சனிக்கிழமைகள்ல அவருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு பேரு புகழ் பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு வழிபாடு வைங்க. முழுக்க முழுக்க அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்ன மிதுன ராசிக்காரங்களே, ஒரு மாதிரி தெம்பாதான் இப்போ இருப்பீங்க. இனியும் அப்படிதான் இருக்க போறீங்க. வளம் கூட போகுதுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.